இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது கட்லா மீன் தான். கட்லா மீன் வந்து நார்மலாக ஃப்ரை பண்ணுறது இல்லாமல் ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று யூஸ் பண்ணி பண்ணுவோம். செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ଆଜି କଟଲା ମାଛ କେମିତି କରିବ, ଟିକେ ଡିଫରେଣ୍ଟର ଫ୍ରାଏ କରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ନର୍ମାଲ ରସମ ନାଇଁ ତ ଡାଲି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବା ଏ ମାଛ ନା ବଢ଼ିଆ ରହିବ। ମସଲା ମାଛ, ବେଶୀ ମସଲା ନାହିଁ, ମିନିମମ୍ ମସଲା ୟୁଜ୍ କରିକି ଏତେ ବଢ଼ିଆ ଫ୍ରାଏ କରିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ஒரிசா பீகார்ல எல்லாம் மேக் முக்கால்வாசி வந்து இந்த மீன் தான் சாப்பிடுவாங்க. கட்லா மீன், ரோகி மீன் தான். கடல் மீன் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கவும் பிடிக்காதாங்க. இந்த மீன் வந்து வாங்கினாவே போதும், ஒரு ஃப்ரை பண்ணிட்டு அது கூட சாப்பாடு தண்ணி ஊற்றிட்டு சாப்பிட்டாவே போதும். பக்கால பர்த்தம் மச்ச ஃப்ரைனா இந்த வெயில் டைமுக்கு ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மீன் வந்து இன்னும் கொஞ்சம் செம்ம சூப்பராக ஃப்ரை பண்ணலாம். நீங்கள் இன்கேஸ் சா கடல் மீன் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் இந்த கட்லா மீன் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறமா தக்காளி ஜூஸ் வந்து கொஞ்சம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் ஜூஸை விட தக்காளி ஜூஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ଲୁଣ ଟିକେ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ, ଗୋଟେ ବଡ଼ ପାଚିଗଲା ଟମାଟୋ ନା ସେ ଟମାଟୋର ଜୁସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ମାଛର ଟେଷ୍ଟ ବି ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ଏମିତି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଯେ ଜୁସ୍ ଫୁଲ୍ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ହଳଦୀ ସବୁ ମିକ୍ସ କରିକି ମସଲା ଅଛି ନା, ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଜିରା ପାଉଡର ଟିକେ, ସେ ସାଙ୍ଗରେ ନା ଫିଶ୍ କରି ମସଲା ନାଇଁ ତ ଫିଶ୍ ଫ୍ରାଏ ମସଲା ମିଳିବ ଟାଇମ୍ରେ ସେଇଟା ବି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଟିକେ ସୋରିଷ ତେଲ, இது கூட வந்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆன குழம்பு மிளகாத்தூள். நீங்கள் மீன் ஃப்ரை மசாலா யூஸ் பண்ணீங்களான்னா கூட நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஸ்டர்ட் ஆயில் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும். இது நீங்கள் தக்காளியோட ஜூஸ் போடுறதெல்லாம் மூ மீனில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டே டேஸ்ட்டு. நாட்டு தக்காளியோட ஜூஸ் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும், ரொம்ப நேரமெல்லாம் வைக்க வேணாம். சாப்பாடு வந்து ந பழைய சாப்பாடு இருந்ததுன்னா அது கூட இந்த மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ஒரிசா போகும்போது அங்கே பொக்கால பர்த்தை தான் ஃபுல் அண்ட் ஃபுல். இந்த ଏ ମାଛ ନା ଏମିତି ଫ୍ରାଏ କରିକି ନର୍ମାଲ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ତିନି ଚାରି ଭେରାଇଟି ରଖିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଖାଲି ଗୋଟେ ମାଛର ଫୁଲ୍ ଭର୍ତ୍ତା ବି ଆମେ ଖାଇପାରିବ। କଡ଼ିପତା ନା ଟିକେ ତେଲରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର, ସୋରିଷ ତେଲରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। எண்ணெய் க- நல்லா காஞ்ச உடனே கருவேப்பிலை வந்து அந்த காம்போடவே வச்சிடலாம். வச்சுட்டு ஃபுல்லாக மீன் அது மேலே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் மீடியம் ஹையில் வச்சுட்டு, ரொம்ப சிம்மிலலாம் வைக்க வேணாம், மீடியம் ஹையில் வச்சுட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாகவே மீன் வறுத்து எடுக்கணும் ரெண்டு பக்கமும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஊரில் வந்துட்டு சாப்பாடு வந்து பழைய சாப்பாடு செஞ்சுட்டு அதில் வந்து ஒரு மாங்காய் காய வச்ச வடு மாங்காய் இருக்குல்ல, அதை ஒன்று போட்டு வச்சுடுவாங்க ஒரிசால. அது அம்புல அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் எழுந்த உடனே அந்த பொக்கால பர்த்த சங்கரை ஒரு அஞ்சாறு வெரைட்டி வெஜிடபிள் வச்சுன்னு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கீரை ஒன்று இருக்கும், மீன் ஃப்ரை பண்ணியிருக்கோம். அப்புறம் வேறு ஏதாவது பக்கோடா அது மாதிரி இருக்கும். அப்புறம் பொடின்ட்டுன்னு சொல்லிட்டு நான் நிறைய வாட்டி என்னோட சேனல் அப்டேட் பண்ணியிருக்கேன். பொடி சூடாக இருக்கும். இதெல்லாம் வச்சுட்டு தான் ஒரு நார்மல் சாப்பாடு, ஒரு பழைய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இத்தனை வெரைட்டி வச்சுன்னு சாப்பிடுவாங்க. ஒரு நாங்கள் அங்கே ஊருக்கு போனோடனே ஃபுல்லாக வெயில் பயங்கரமாக இருக்கும். அந்த வெயிலில் வந்துட்டு இந்த வெயிலுக்கு ஃபுல்லாகவே ஹோட்டலுங்களில் கூட அந்த பழைய சாப்பாடு வந்து பொக்கால பர்த்தம் கிடைக்கும். எல்லா பெரிய பெரிய ஹோட்டல்லையும் வந்து அந்த பொக்கால பர்த்தம் பழைய சாப்பாடு வந்து விற்பாங்க. ரொம்ப நல்லது. இப்போ வந்து எல்லாருமே வந்து பழைய சாப்பாடு சாப்பிட்றது, அந்த ப்ரீபயோட்டிக் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நைட்டு சாப்பாடை வந்து சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு வந்து வெறுமனே அந்த தண்ணியை கொடுத்தோம்னாவே ரொம்ப நல்லது. இந்த வெயிலில் வந்துட்டு வேற ஏதோ மசாலா ஐட்டம் எல்லாம் நிறைய சாப்பிடாம ஒரு மீன் ஃப்ரை பண்ணிட்டு ரசம் வச்சுட்டு என் பசங்களுக்கு கொடுத்துருவேன். அதுவே ரொம்ப குஷியாக சாப்பிட்ருவாங்க அவங்க. ଖରା ଟାଇମ୍ରେ ନା ମୁଁ ଛୋଟ ସମସ୍ତଙ୍କ ପଖାଳ ଭାତ ଖାଇବା ପାଇଁ ଟାଇମ୍ କରିବ ନାହିଁ ତ ମୁଁ ଝିଅ ଖାଇବ ନାହିଁ, ପଖାଳ ଭାତ ଖାଇବ ସେ ଦହି ଦହି ପକେଇକି ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ଖାଇବ। କେବେ କେବେ ରସମ ସାଙ୍ଗରେ ନାଇଁ ତ ପ୍ଲେନ୍ ଡାଲି ପାଣିଆ ଟାଇପ୍ର କରିକି ଏ ମାଛ ଫ୍ରାଏ କରିକି ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ କିଛି ବେଶୀ ସାଇଡ୍ ଡିସ୍ କିଛି ଦରକାର ନାହିଁ। ଖାଲି ଗୋଟେ ଫ୍ରାଏ ମାଛ ରସମ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଏ ମାଛର ଟମାଟୋ ଜୁସ୍ ପକେଇକି, ଟମାଟୋ ଜୁସ୍ ନା ଟିକେ ଖଟା ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ମାଛର ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ମାଛ ଫ୍ରାଏ ହାଇଦ୍ରାବାଦରେ ନା ସେମିତି ଜିନ୍ଦା ମାଛ ମିଳୁଛି। ଆମ କୋଉ ମାଛ ଦରକାର କହିବା ଟାଇମ୍ରେ ତାଙ୍କୁ କଟ୍ କରିକି ଦେବ, ସେ ମାଛ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଟିକେ ନର୍ମାଲ ମାଛର ଥାର୍ଟି ରୁପିସ୍ ରେଟ୍ ବେଶୀ ରହିବ। இங்கே ஹைதராபாத்தில் வந்து மீன் கடைக்கு போனோம்னா தண்ணி தொட்டியில் வந்துட்டு மீன் அப்படியே இருக்கும். இந்த கட்லா மீன், ரோகி மீன் மட்டும். நம்மளுக்கு எந்த மீன் வேணும்னு சொன்னோம்னா அப்படியே பிடிச்சி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே அது தலையில் ஒரு மாதிரி தட்டி சாகடிச்சிட்டு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நார்மல் மச்சம் நார்மல் மீன் வந்து கிடைக்கிறதுக்கு மார்க்கெட்ல இப்போ டூ ஃபார்ட்டின்னு சொன்னால் ஒரு கிலோ. இந்த மீன் வந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா ஒரு சைடு ஃப்ரை ஆகிட்டு இன்னொரு சைடு நம்ம திருப்பும் போதே வந்துட்டு அந்த கருவேப்பிலை ஃபுல்லாக வந்துடும். ஆனால் கருவேப்பிலையோட ஸ்மெல் வந்து எண்ணெயில் அப்படியே இருக்கும். அந்த காஞ்ச கருவே நல்லா கருவேப்பிலை ஃப்ரை ஆகிட்டோடனே அது கூட அந்த மசாலா கூட சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மீன் ஃப்ரை பண்ணுவது வந்து கடுகு எண்ணெயில் தான் பண்ணோம். கடுகு எண்ணெயில் பண்ணால் நீங்கள் கடுகு எண்ணெயோட ஸ்மெல்லே வராது. நல்லா காஞ்சிட்டோடனே மீனை ஃப்ரை பண்ணோம்னா ஒரு தடவை நான் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கடுகு எண்ணெயில் மீன் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் செஞ்சிங்கன்னா. ஆனால் கடுகு எண்ணெய் ரொம்ப நல்லது.
ரீஃபண்ட் ஆயில் வந்து கண்டினியூஸாக இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரே ஆயில் வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வாட்டி வந்து நான் எங்கள் வீட்டில் வந்து நான் கடலை எண்ணெய் வச்சுருப்பேன், ரீஃபண்ட் ஆயிலும் வச்சுருப்பேன், கடுகு எண்ணெய் வச்சுருப்பேன், தேங்காய் எண்ணெயும் இருக்கும். எதை ஒவ்வொன்றும் வந்து எப்பாவது ஒரு ஒரு வாட்டி கொஞ்சம் சேஞ்சஸ் வேணும்னா மாற்றி செஞ்சு பார்ப்போம். இது க கடுகு எண்ணெய் வந்து பிரியாணி எல்லாம் செய்ய முடியாது, அதனால அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன். மீன் குழம்பும் நான்வெஜ் செய்யும் போது கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துப்பேன். ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ପଲଟି କରିବା ଟାଇମ୍ରେ କଡ଼ିପତା ସହ ବାହାରିକି ଆସିଯିବ, ସେ ଷ୍ଟେମ୍ ସହ ବଢ଼ିଆ ରହିବ। କଡ଼ିପତା ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇକି ସୋରିଷ ତେଲରେ କଡ଼ିପତାର ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ଟ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଇନ୍ କେସ୍ ଏ ଭିତରେ ବେସନ, ଚାଉଳ ପାଉଡ଼ର କିଛି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ମସଲା ସେମିତି ଷ୍ଟିକ୍ ରହିବ। ଦେଖନ୍ତୁ, ମସଲା ଅଲଗାଟା ଆସିବ ନାହିଁ। ମାଛ ସାଙ୍ଗରେ ବଢ଼ିଆ ମସଲା କୋଟିଂ କଭର କରିକି ରହିବ। ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ଏ ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ନର୍ମାଲ ମାଛ ଫ୍ରାଏ କମ୍ପେୟାର କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ମାଛ ଫ୍ରାଏ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மீன் இந்த மீனுக்கு வந்து மீன் வயிற்றுல வந்து முட்டை இருக்கும். அந்த முட்டை இருந்ததுன்னா மீனோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக மீனும் வாங்க வேணாம் அப்படின்னுவாங்க. சின்ன மீன் அதை தான் நல்லா அந்த மீனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அந்த கடிப்பத்தா மட்டும் கரு கருவேப்பிலை வந்து எடுக்கவே இல்லை, எண்ணெயிலே இருக்கு பாருங்க. மறுபடியும் மறுபடியும் மீன் ஃப்ரை பண்ணும்போது அது எண்ணெயோட சேர்ந்து ஃப்ரை ஆகிடும். மீனோட அந்த வயிறு மட்டும் இப்படி நீட் நீட்டாக கட் பண்ணி கொடுப்பாங்க சின்ன பசங்களுக்கு சாப்பிட்றதுக்காக. அதில் முள்ளெல்லாம் ஜாஸ்தியாக இருக்காதனால குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் அதை கொடுப்பேன் நான். ତେଲରେ ସେମିତି କଡ଼ିପତା ଅଛି, ସେ କଡ଼ିପତାର ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆମ ଲଞ୍ଚ ରେଡ଼ି ହେଇଗଲା। ରସମ, ସଜନା ଛୁଇଁ ରସମ ଆଉ ମାଛ ଫ୍ରାଏ, ସେ ସାଙ୍ଗରେ କାଲିଫ୍ଲାୱାର ଆଉ ଗ୍ରୀନ୍ ମଟର ବି ଫ୍ରାଏ କରିକି ଖାଉଛି। ଆପଣମାନେ ବି ଟିକେ ଭେରାଇଟି କରିବା ପାଇଁ ଦରକାର ନା, ମାଛର ଏମିତି ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ଆସିବ। மீன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க। அந்த மசாலா ஃபுல்லாக கொஞ்சமாக ஒரு ஒருத்தவங்க உதிரிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஃபுல்லாகவே மசாலா ஒட்டின மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி மீன் வந்து தக்காளி ஜூஸ் போட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.